வணக்கம் சொந்தங்களே, இனிப்பு உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவு 2 டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா இந்த கடலைப்பருப்பை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட உளுந்தையும் சேர்த்து நம்ம நைஸாக நல்லா அரைச்சிக்குவோம். எந்த அளவுக்கு நைஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு மொறுமொறுப்பான வடை கிடைக்கும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மாவு மெஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம கடலைப்பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாவு நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா மெஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம இடித்து வச்ச வெல்லத்தை இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெல்லம் வேணாம் அப்படின்னா நீங்கள் சர்க்கரையும் இதோட சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கெட்டி பதமாக மாவு அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா பலகாரத்துக்கு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு கெட்டி பதமாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் போல் வர அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாக வரும் வடை. நல்லா இனிப்பாகவும் நல்லா மொறுமொறுப்பான வடை வேணும்னா இந்த அளவுக்கு மாவு நம்ம கெட்டினா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உருண்டையை ஒட்டி பாருங்கள், இவ்வளோ அழகான உளுந்த வடை. இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா எலும்புக்கு ரொம்பவுமே நல்லது. உளுந்து சேர்த்து சாப்பிட்றது, இந்த வெல்லத்தோடு சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லதுங்க. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். எண்ணெயில் வடிச்சிட்டு எடுத்துருவோம். சூடான சுவையான உளுத்த வடை தயாராகிடுச்சிங்க. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சமான இனிப்பு உளுந்த வடை. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.